Hi friends, எல்லாருக்குமே வணக்கம். ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே aadi peruku நல்வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஆடி பெருக்குக்காக முதல் நாளே சப்பரத்தட்டிக்கு வந்து கலர் கலராக பேப்பர் வாங்கியாச்சு. லாஸ்ட் இயர் ஒட்டினதை வந்து கிழிச்சிட்டு அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு திரும்பி புதுசாக இந்த இயர் வந்து புதுசு புதுசாக கலர் கலர் பேப்பர் வாங்கி நாங்கள் வந்து ஒட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து லெவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு ஆள் வந்து பூ கட் கட் பண்ணுறது, இந்த கம்மு பார்த்திங்கன்னா நானே ரெடி பண்ணது. மைதா மாவு ப்ளஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் ஹீட் பண்ணோம்னா வரும் இல்லையா, அதுதான் அதான் கொஞ்சம் நல்லா ஹெவியாக அதுக்கெலாம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. பூ பார்த்திங்கன்னா நானும் ஒன்று கட் பண்ணேன். இந்த இப்போ நான் ஒன்று காட்ட போகிறேன். அந்த கோல்டு கலர் வந்து நான் தான் கட் பண்ணேன். எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். ஸோ இது சில பேர் வந்து ர சப்பர ரதம்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து இப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ உங்கள் சைட்லலாம் எப்படி நீங்கள் சொல்வீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால கொழுக்கட்டை வந்து இலை கொழுக்கட்டை செய்வாங்க. இலை கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிட்டுட்டு தான் வந்து நைட்டு நாங்கள் இந்த சப்பரத்தட்டிக்கு வந்து பூவெல்லாம் கட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ முதல் நாள்லேருந்து ஷர்விக்கு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் கட் பண்ணி புதுசாக ஷர்வி பார்த்தா. அவளுக்கு வந்து நாங்கள் இது மாதிரி ரெடி பண்ணுறோங்கிறது தெரியும். பட் சீக்கிரம் தூங்கிட்டா. ஏன்னா வந்து வெள்ளிக்கிழமை ஈவினிங் எடுத்தது இது. வெள்ளிக்கிழமை டியூஷன் முடிச்சுட்டு வந்தோடனே அவளுக்கு டயர்ட் ஆகிடும். ஏன்னா ஸ்கூல் முடிச்சுட்டு டியூஷன் முடிச்சுட்டு ஒரு கொஞ்சம் நேரம் விளையாடுவா, அதோட தூங்கிடுவா. அடுத்த நாள் மார்னிங் வந்து சனிக்கிழமை தான் நமக்கு வந்து aadi peruku. So அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவள் ஜாலியாக அதை மாதிரி சுற்றிட்டு இருந்தா. அதுவும் சாட்டர்டேல வந்திருக்கா. சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் லீவ் இருக்குது அப்படின்னு ஒரே குஷியாக இருந்தா. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் ஃபினிஷ் பண்ண சப்பரத்தட்டி. எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதில் அந்த கோல்டு கலர் பூ மட்டும் நான் ஒட்டினது, அது மட்டும் தனியாக அழகாக தெரியுதுல அப்படின்னு நானே சொல்லிக்கிறேன். ஆடி பெருக்குன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, லாஸ்ட் இயர் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஆத்தோரமாக ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. ஸோ இந்த சப்பரத்தை எடுத்துட்டு அங்கே இழுத்துட்டு போய் நிறைய பிள்ளைங்க நிறைய குழந்தைங்க வருவாங்க. எங்களுக்கு வந்து இப்போ ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு வந்து ஒரு அஞ்சாறு சுற்றி உள்ள ஊர் வரும். ஸோ அப்படிங்கிறப்ப நிறைய கூட்டம் சேரும். வயசானவங்களாம் வந்து குங்குமம் வச்சு விடுவாங்க, எல் மஞ்சள் கயிறு கட்டி விடுவாங்க. அந்த மாதிரி நிறைய கூட்டமாக இருக்கும். பட் இந்த இயர் என்னன்னா, அதுக்கு போகிற மெயின் ரோடு வந்து அவங்களுக்கு வந்து ரோடு வந்து சரி பண்ணுறாங்க, ரோடு போடுறாங்கங்கிறதுனால அந்த பக்கம் போக முடியல. ஸோ அதனால் நாங்கள் சுற்றுப்பாதை வழியாக வந்தோம். பட் அங்கே யாருமே இல்லை. ஸோ நிறைய பேர் வந்து மார்னிங் வந்துட்டு போயிருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு போயிருக்காங்களே தவிர பழைய மாதிரி யாருமே வரமாட்றாங்க. ரோடு போடுறாங்கங்கிறது ஒரு ரீசன். நெக்ஸ்ட் வந்து அந்த வயசானவங்கலாம் இருந்தப்போ ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தது நான் சின்ன சின்ன வயசுலலாம். இப்போல்லாம் யாருமே வரவே மாட்றாங்க. வந்தாலும் ரொம்ப ரேராக வந்து பெரியவங்க மட்டும் வந்துட்டு போயிடுறாங்க. நான் ஷர்வி மாதிரி இருக்கும் போதெல்லாம் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அந்த இடமே பத்தவே பத்தாது. அவ்வளோ பேர் யார் எங்கே நிற்கிறாங்கிறது தெரியாத அளவுக்கு இருக்கும். ஏன்னா சுற்றி உள்ள கிராமத்துக்கு வந்து அது வந்து பிள்ளையார் கோயிலுங்கிறது சென்ட்ரலில் இருக்கும். ஸோ இந்த ஆறை பாருங்களேன், லாஸ்ட் இயர் வந்து நல்லா தண்ணி வந்துருந்துச்சு. இந்த இந்த இயர் வந்து தண்ணி வரலை, காஞ்சி போயிருந்தது.
ஏன்னா பாலம் கட்டுறாங்க அப்படிங்கிறதுனால இந்த சைடு தண்ணி இந்த வருஷம் வராது. இந்த வருஷம் ஆடிப்பெருக்குக்கு கண்டிப்பாக தண்ணி கிடையாது. ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு கொஞ்சம் அப்படியே கஷ்டத்தோட தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஆறு ஆறு வந்து அப்படியே ரொம்ப ட்ரை ஆகி இந்த மாதிரி பார்க்கும்போதும் கஷ்டமாக இருக்குல்ல, ரொம்ப வறண்டு இருக்கிறத வந்து பார்க்கும்போதும் கஷ்டமாக இருக்குல்ல. லாஸ்ட் இயர் ஆடிப்பெருக்கில் நம்ம போட்டிருக்கும் போது அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், எப்படி வந்து ஆற்றுல தண்ணி இருக்குது, நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறது. இந்த இயர் இந்த இயர் நம்ம மட்டுமாச்சும் வருவோம்னு சொல்லி நாங்கள் வந்துட்டோம். இது ரொம்ப சுற்றி வர்றதுனால நடந்து வர தூரம் கிடையாது, கொஞ்சம் லாங்காக இருக்கும். சரி ஓகே அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு நாங்கள் தனியாக போனதுனால எனக்கு எப்படி எப்படிலாம் பண்ணணுங்கிறது தெரியல. ஓரளவுக்கு இத்தனை வருஷமாக நம்ம போகிறோம்ல, அதை வச்சு நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நானே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடிலாம் வந்து அந்த வயசானவங்க வந்து எல்லாரோடதையும் வாங்கி அவங்களே வந்து அந்த மாதிரி பூஜையெல்லாம் செஞ்சு, இந்த நாளில் மட்டும் எங்கள் ஊரில் எப்படின்னா லேடிஸ் தான் வந்து செய்வாங்க. ஐயர் வச்சோ இல்லை பூசாரி வந்து அப்படிலாம் கிடையாது, நம்மளே செஞ்சுக்க வேண்டியதான். ஸோ எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு பாட்டி எடுத்து உடச்சி கொடுக்கறது, ஒருத்தவங்க பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது, ஒருத்தவங்க ஆற்றுலேருந்து மண்ணள்ளிட்டு வந்து சாமி மாதிரி செய்கிறது, அது மாதிரி ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. பட் பட் இந்த இயர் வந்து யாருமே இல்லைங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்களே சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எனக்கு செம்ம ஷாக்கு. ஏன்னா யாருமே இல்லைங்கிறதே எனக்கு அங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். நான் மட்டும் சாமி கும்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க நேரம் பார்த்து பிள்ளையாரப்பாவா வந்து ஒரு ஆள் அனுப்புனாங்க. வேற யாரும் கிடையாது, என்னோட ஃப்ரெண்டு தான். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்டதுனால தெரியல. ஷர்வியோட காஸ்டியூம் வந்து இன்னைக்கு இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா அவள் ரொம்ப ஜாலியாக வந்து ஆற்றுல தண்ணி இருக்கும், போன வாட்டி மாதிரி குட்டி குட்டி மீன்லாம் இருக்கும். அது வந்து நம்ம காலில் வந்து அப்படியே மேயும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம நான் இது வந்து கிட்டத்தட்ட அது மூணாவது வீடியோன்னு நினைக்கிறேன் ஆடி பெருக்குக்காக போட்டது. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி குட்டி குட்டி மீன் வந்து நம்ம காலை கடிக்கிறதெல்லாம் அதில் காமிச்சிருப்பேன். இந்த இழுத்துட்டு வர இல்லையா ஷர்வி, அந்த சைடு வழியாக வந்து ரொம்ப ஷார்ட்டு, அங்கே தான் வந்து ரோடு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால அந்த பக்கமே பிளாக் ஆயிடுச்சு. ஸோ ஷர்வியுமே வந்து மீன்லாம் இருக்கும், குட்டி மீன்லாம் காலை கடிக்கும் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு வந்தா. பட் தண்ணி இல்லை இந்த மாதிரி அப்படிங்கிறதுனால சாமி மட்டும் கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. எப்பொழுதும் இதெல்லாம் வந்து நான் தான் பண்ணுவோம், இல்லைன்னா அம்மா பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷர்வி வந்து அவங்க அப்பா தண்ணி அடிக்க சொல்லிட்டு இந்த பைப்பில் இல்லைன்னா ஆற்றுல வர தண்ணியில தான் நம்ம பண்ணணும். இந்த பைப்பில் வந்துட்டு அவள் வாஷ் பண்ணிட்டு இருந்தா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு நாள் வருவோம், வருஷத்துக்கு ரெண்டு நாள் வருவோம். ஒன்று வந்து கன்னி பொங்கல் அன்னைக்கு வருவாங்க. கன்னி பொங்கல் அன்னைக்கு ஈவினிங் வந்து புளி சாதம், சக்கரை பொங்கல், லெமன் சாதம், என்ன வெரைட்டி ரைஸ் எடுத்துகிட்டு வர முடியுமோ எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு சாப்பிட்டுட்டு எல்லாரும் ஒன்றா பார்த்துட்டு போவாங்க. இப்போ இப்போல்லாம் நானுமே கன்னி பொங்கலுக்குலாம் வர்றதில்லை. பட் வந்துட்டு இந்த ஆடிப்பெருக்குக்கு மட்டும் வர்றது. இப்பயுமே அதுவும் கூட்டம் குறைஞ்சிடுச்சு. இங்கே ஒரு பிள்ளையார், குட்டி பிள்ளையார் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அவங்கள சாமி கும்பிட்டுட்டு அடுத்து உள்ளே போகலாமேன்னு சொல்லி இங்கே தீபம்லாம் ஏற்றிட்டு இருந்தேன். ஷர்வி தான் வந்து எனக்கு கேமராமேனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. காற்று செம்ம காற்று அடிச்சுது, நம்மளால வந்து அங்கே தீபமே ஏற்ற முடியல. இருந்தாலும் சூடம் வச்சு ஏற்றியாச்சு. இங்கேருந்து பார்க்கும்போது தண்ணி நிறைய வந்துட்டு இருக்கும். ஏன்னா ஆடி மாதம் தானே தண்ணியை ஓப்பன் பண்ணுவாங்க, நிறைய வந்துட்டு இருக்கு. அது பார்க்கவே அழகா இருக்கும், அந்த சட்ரஸ்லாம் பார்க்கவே அழகா இருக்கும். பட் இந்த இயர் வந்து இப்படி இருந்துச்சு. எங்களுக்கு வந்து என்னடா தண்ணியே இல்லையே அப்படின்னு ரொம்ப சோகமாக இருக்கும்போது பக்கத்து வயலில் உள்ள அண்ணன் சொன்னாங்க, எப்படியா இருந்தாலும் லெமன் அதெல்லாம் வந்து தண்ணியில் விடணும்ல, அதனால எலுமிச்சம்பழம்லாம் தண்ணியில் விடுவீங்கல்ல, நான் வந்து இது மாதிரி காலிலேருந்தே போட்டு விட்டுட்டு தான் இருக்கேன் வர்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லி இதை மாதிரி டியூப் வச்சு போட்டாங்க. செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து தண்ணியில் விடாமல் எப்படி போகிறது அப்படின்ற மாதிரி இருந்தது. பார்த்தா அங்கே ஒரு நிறைய ஒரு நாலஞ்சு எலுமிச்சம்பழம்லாம் கடந்துச்சு. ஸோ அப்போ நிறைய பேர் விட்டுட்டு போயிருக்காங்க. மார்னிங் வந்தவங்களுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணீங்களா அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நாங்களும் இந்த தண்ணியில் வந்து எல்லாமே வாஷ் பண்ணிட்டு எப்பொழுதும் ஆற்றுல என்னென்ன பண்ணுவோமோ அதே ப்ரொசீஜர் வந்து இதில் பண்ணோம். பண்ணிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்து இதில் அந்த பாதாள கர்வமணி அதெல்லாம் வந்து விட சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி ஆற்றுல எதை மாதிரி விடுவோமோ அதே மாதிரி இதில் விட்டாச்சு. ஆற்றுல உள்ள தண்ணி எடுத்து நாங்கள் தலையில் தெளிச்சுப்போம். பட் இப்போதைக்கு இதுதானே நமக்கு சாமி தண்ணியாக வந்துச்சு, அதனால நாங்களே தெளிச்சுக்கிட்டோம். ஸோ அட்லீஸ்ட் இந்த தண்ணி நமக்கு வந்ததே பெருசு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து நாங்கள் எல்லாமே சாமி கும்பிட்டாச்சு. பிள்ளையார் கோவிலை சுற்றிட்டு ஷர்வி வந்து இந்த சப்பரத்தை வந்து நம்ம கோவில் ஃபுல்லாக ஒரு ரவுண்டு சுற்றி எடுத்துகிட்டு வரணும். இப்படி தான் எப்பொழுதுமே பண்ணுவோம். அதனால அவளை அதே மாதிரி எடுத்துகிட்டு வாடி அப்படின்னு சொல்லியிருந்தோம். சின்ன வயசு வரைக்கும் தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு மேலெலாம் இவளே பண்ணுவாளான்னு தெரியல. ஏன்னா நாலாமே ரொம்ப சின்ன வயசில் பண்ணதான். அதுக்கப்புறம்லாம் கொஞ்சம் ஆமாம் போ அப்படிங்கிற மாதிரி விட்டாச்சு. எப்பொழுதுமே இங்கே வந்து மணல் வச்சு அருகம்புல்லாம் வச்சு பிள்ளையார் மாதிரி கீழே பிடிச்சி வச்சுலாம் செய்வாங்க. இப்போ யாருமே இல்லைங்கிறதுனால எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் மனசார சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் என்ன, எல்லாருக்கும் மாற்றி மாற்றி மஞ்சள் கயிறு கட்டிட்டு வீட்டில் கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.